சசிகலா டைப் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது அதுலன்னு வச்சுங்களேன். சசிகலா டைப்ல விஜயும் வராரு, அதை விட்டுறக்கூடாது, அவரை விடக்கூடாது. எந்த நினைப்புல சசிகலா ஒரு அஞ்சு ஒரு முக்கியமான காரணங்களா காரணங்களுக்காக உள்ள வந்தாங்க, அரசியலுக்கு வந்த ட்ரை பண்ணாங்க. ஆரம்பத்திலேயே பிஜேபி அதை அடிச்சு காலி பண்ணிடுச்சு. அடிப்பட்ட பாம்பு நம்மளை கொத்தாம விடாது.
ம்.
இப்ப இல்லைனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ராகுல் காந்திக்கு அவர் பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணுவாரு. தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரின்னு எல்லா இடங்களையும் பிரச்சாரத்துக்கு போவாரு.
ஓ!
நீங்க நீங்க அலட்சியமா நினைக்காதீங்க விஜய. விஜய ஆரம்பத்திலேருந்தே தலையை துண்டாக்கிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் வருது அதுல.
சசிகலா டைப் ட்ரீட்மெண்ட்டு தான் விஜய்க்கு கரெக்டாக இருக்கும். அடிப்பட்ட பாம்பு கொத்தாமல் விடாது. கத்தோலிக்க பின்னணி, சோனியா காந்தி பின்னணி, இத்தாலி பின்னணி, மதமாற்ற கு கும்பல், அர்பன் நக்சல்ஸு, மிஷினரி கூட்டம் கண்டிப்பாக மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் ராகுலுக்கு ஆதரவாட்டு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடுன்னு விஜயை பயன்படுத்துவாங்க, உறுதியாக பயன்படுத்துவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அவர் சிஏ எதிர்ப்புன்னு ராகுலுக்கு சீட்டு பாய்ச்சிடக்கூடாதுன்னு செயல்பட்டார். தென்னிந்தியாவிலே அப்படி செயல்பட்டார். ஸோ இவருக்கு சசிகலா ட்ரீட்மெண்ட்டு தான்.
விஜய் வந்து மோடிக்கு எதிரான நபர், பிஜேபிக்கு எதிரான நபர். பிஜேபி விடாது, அது ஆரம்பத்திலே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த ராகுல் இது சசிகலா டைப் அப்படின்னா என்ன, சசிகலா என்ன பண்ணாங்க, நம்மளோட நட்புல இருக்கிற ஜெயலலிதாவுக்கு எப்படி ராகுல் காந்தி வந்தாரு? அப்போ ராகுல் காந்தி வந்தவர் முழுக்க முழுக்க சசிகலா ஜெயலலிதாவை பார்த்துட்டு போயிடுறாரு. நீங்க திமுக தலைவர்களை யாரையுமே பார்க்கல அவரு.
சசிகலா அஞ்சு கவுண்டில் மோடிக்கு எதிராக வந்தாங்க. ஒன்று anti Hindu, anti B J P, anti national, anti Brahmin. இந்த நாலு கவுண்டு. இன்னொரு கவுண்டு அது ரொம்ப முக்கியமானது, அதை நான் சொல்ல விரும்பலை. விஜயை பொறுத்தவரை இந்த நாலு கவுண்டும் இருக்குது. எயிட்டி பர்சன்ட் சசிகலாவுக்குள்ள ட்ரீட்மெண்ட்டு விஜய்க்கு தகுதி இருக்குது. எனவே விஜய் இந்த சிபிஐ கேஸில் தெளிவாக அவரை விடக்கூடாது.
திமுகவுக்கும் இவருக்கும் நிறைய மாறுபாடு இருக்கு. பட் ஆரம்பத்திலேயே வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை ஆரம்பத்திலேயே. ஏன்னா ராகுல் காந்தியோடைய சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது விஜய் வந்து காங்கிரஸுடைய பி டீமான்னு தோணுது எனக்கு.
இந்த அடி அடிக்கிற அடி எவனும் மோடியை ஒருமையில் கொள்கை எதிரி, புண்ணாக்கு எதிரிலாம் நிசாரமாக பேசக்கூடிய தன்மை வரக்கூடாது. அதை விட ராகுலுக்கு ஆள் அடிபட்ட பாம்பு இருபத்தொம்போதில் ராகுலுக்கு ஆதரவாக நிற்கும். அதை இப்போவே கழுத்தை நெரிச்சு மு முழுக்க துண்டாக வெட்டி போட்டுறணும். அதுதான் சரியாக இருக்கும். டீம்.
eTamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்
சார். அ ஒரு பரபரப்பான ஒரு ஆடியோ ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. அதில் ஒரு குறிப்பாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து மேற்கோள் கால- காட்டப்படுகிறது. சிபிஐ வசம் விஜய் அவர்களுடைய அந்த கரூர் ஸ்டாம்பேடு வழக்கு வந்து சென்றிருக்கிறது. நிச்சயமாக இந்த சிபிஐ கருவியாக பயன்படுத்தி விஜயை உண்டு இல்லைன்று செய்து விடுவார்கள் அப்படின்ற கருத்துப்பட கடுமையான விமர்சனங்கள். இவர் வந்து பாஜகவுக்கு எதிராகவும் காங்கிரஸ் பேரம் அதிகமாக்குவதற்கும் எல்லா வேலைகளையும் செய்யறாரு. அம்மையார் சசிகலாவை எப்படி வந்து அஹ், அரசியலிருந்து ஓரங்கட்டினாங்களோ அது மாதிரி விஜய்க்கும் பிரதமர் மோடி அவர்கள் வந்து அஹ், தன்னுடைய அந்த காய்களை நகர்த்த ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ விஜய் அண்டர் ட்ரபிள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார், என்ன பின்னணி சார் அந்த ஆடியோட பின்னணி?
முழுக்க முழுக்க இந்த ஆடியோ வந்து விஜய்க்கு எதிரான ஒரு ஆடியோ. குறிப்பாக விஜய் வந்து ஆன்டி ஹிந்து அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இதுக்காக விஷயத்துக்காக வராரு. குறிப்பாக கிறிஸ்டின் மிஷனரிஸுக்கு ஆதரவான நபர் அவர். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ் தரப்புலேருந்து வெளியான ஆடியோ தான் நான் பார்க்குறேன் இந்த விஷயத்தை பார்க்குறேன். பட் இந்த அதில் என்ன ஒரு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு வேண்டுகோளாக வைக்கிற மாதிரி தெரியுது. இந்த கரூர் சம்பவம் சிபிஐ வந்து இந்த சாக்கா வச்சு விஜயை உண்டுலன்னு பார்த்துடணும், கிட்டத்தட்ட அவரை வந்து முடக்கிடணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆடியோடைய சாராம்சம். விஜய் வந்து பிஜேபி, மோடி, இந்துக்களுக்கு எதிரான ஒரு நபர் விஜய். அவர் வந்தாருன்னா ராகுல் காந்திக்கு தான் அது பிரயோஜனமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த சாக்கா வச்சு, இந்த கரூர் சம்பவத்தை சாக்கா வைத்து, இந்த சிபிஐ விசாரணையை சாக்கா வைத்து அவரை முடக்கிடணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். இதில் இது ஒரு ஒரு பெரிய ஒரு நம்ம பலமுறை நம்ம பேசியிருக்க ஒரு விஷயம்தான். இதில் இந்த ஆடியோவுடைய ஒரு முக்கிய கரு என்னன்னா, சசிகலா மாதிரி அப்படின்னு தான் ஆரம்பிக்குது அந்த ஆடியோ. சசிகலா டைப் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது அதுலன்னு வச்சுங்களேன். சசிகலா டைப்ல விஜயும் வராரு, அதை விட்டுறக்கூடாது, அவரை விடக்கூடாது. எந்த நினைப்புல சசிகலா ஒரு அஞ்சு ஒரு முக்கியமான காரணங்களா காரணங்களுக்காக உள்ள வந்தாங்க, அரசியலுக்கு வந்து ட்ரை பண்ணாங்க. ஆரம்பத்திலேயே பிஜேபி அதை அடிச்சு காலி பண்ணிடுச்சு. பட்டு அந்த அஞ்சுல ஒன்று மீதி நான்கு ஒரு முக்கியமான காரணங்களுக்காக தான் விஜயும் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, anti Hindu, anti B J P, anti national, anti Brahmins.
Okay.
So இந்த நான்கு ஒரு தாரக மந்திரங்களோட அடிப்படையில தான் விஜய் வராரு.
ஸோ இதனால முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு பிரச்சனை விஜய் வர்றதுனால அப்படிங்கிற மாதிரியும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் விஜய் விஜய அப்படின்னா என்ன அர்த்தம்? அடிப்பட்ட பாம்பு நம்மளை கொத்தாம விடாது.
ம்.
இப்போ இல்லைனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல ராகுல் காந்திக்கு அவர் பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணுவாரு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரின்னு எல்லா இடங்களையும் பிரச்சாரத்துக்கு போவாரு.
ஓ!
நீங்க நீங்க அலட்சியமா நினைக்காதீங்க விஜய. விஜய ஆரம்பத்திலேருந்து தலையை துண்டாக்கிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் வருது அதுல.
பாம்பு தலைய துண்டாக்குற மாதிரி.
ஆஹ் அதே மாதிரி அடிச்சு கழுத்தை முறித்து தலையை துண்டாக்கிடணும், இல்லைன்னா சரியா இருக்காது அப்படிங்கிற ஒரு வார்த்தை.
ம். இல்ல மக்கள் மத்தியில தவறான ஒரு இன்டர்பிரேஷன் போயிறக்கூடாது. அது என்ன கருத்தாம் சாராம்சம் அப்படின்னா, அம்மையார் சசிகலா எப்படி வந்து அரசியல்ல இருந்து ஓரங்கட்டி அரசியல்ல ஈடுபட முடியாத அளவிற்கு வந்து ஆக்கிட்டாங்களோ, அது போல விஜய் அவர்களையும் வந்து அரசியல்ல இருந்து பரிஷ்காரம் பண்ணிரணும் அப்படின்ற மாரி.
ஆமா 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 பண்ணிடணும், நினைக்காதீங்க, விட்டுறக்கூடாது விஜய அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு சாராம்சமா இருக்கும். நம்ம ஆரம்பத்திலேயே இது பேசணும், நம்ம மேம்போக்கா பேசணும். என்னன்னா, விஜய் வந்து மோடிக்கு எதிரான நபர், பிஜேபிக்கு எதிரான நபர், பிஜேபி விடாது. அது ஆரம்பத்திலே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த ராகு இது சசிகலா டைப் அப்படின்னா என்ன, சசிகலா என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா ஹாஸ்பிட்டலில் அப்போலோல இருக்கும்போது நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி தலைவர்கள்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்த டைம்ல சசிகலாவுடைய கணவர் வந்து நடராஜன் எம்என் என்ன பண்ணாரு, எம் நடராஜன் அவர் என்ன பண்ணாரு, அவருடைய சோர்சஸ் மூலியமா ராகுல் காந்தியை அப்பல்லோவுக்கு வர வச்சிருந்தாரு.
கணவர் நடராசன்.
ராகுல் காந்தி வந்து அப்பல்லோலாம் பார்த்துட்டு போனார். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் பிஜேபிக்கு ஒரு நெருடலாக இருந்தது. காரணம் என்னன்னா, நம்மளோட நட்புல இருக்கிற ஜெயலலிதாவுக்கு எப்படி ராகுல் காந்தி வந்தாரு? அப்போ ராகுல் காந்தி வந்தவர் முழுக்க முழுக்க சசிகலா ஜெயலலிதாவை பார்த்துட்டு போயிடுறாரு. நீங்க திமுக தலைவர்களை யாரையுமே பார்க்கல அவரு.
கலைஞர் அப்போ கூட இருந்தார் உயிரோட.
அதுதான் சமீப ஆஹ் கலைஞரை பார்க்கல, எதையுமே பார்க்கல.
கலைஞரையும் பார்க்கல.
இத்தனைக்கும் சென்னையில அப்பல்லோவுக்கு வந்துட்டு போனவர்.
ம்.
இது எல்லாத்துக்குமே ஒரு உறுத்தலா இருந்தது. திமுக தரப்புலையும் ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்தது. என்னடா அது, சரி ரைட்டு, உடம்பு சரியாத ஒரு அரசியல் தலைவரை பார்க்க வந்தாருங்கிறது மட்டும்தான் எல்லாத்துடைய பார்வையுமா அன்னைக்கு இருந்துச்சு. ஆனா பிஜேபி அதை நுட்பமா பார்த்துருக்கு பாருங்க. அதுல என்ன பார்த்துருக்கு, யாரு இது ராஜீவ் ராகுல் காந்தியை வர வச்சது யார் அப்படின்னு பாக்குறப்ப எம்என் பாக்குறாரு. ஸோ அப்போ அவங்களுடைய எண்ணம் என்ன, ஆஃப்டர் சிஎம், அதாவது சசிகலா சிஎம் ஆயிட்டாங்கன்னா, ஒருவேளை ஜெயலலிதாக்கு அப்புறம் சசிகலா வந்தால், இல்லை ஒருவேளை ஜெயலலிதா கூட மீண்டும் நல்லா ஆகி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்து ஆக்டிவ் ஆகும்போது பிஜேபியை கழட்டி விட்டுட்டு காங்கிரஸோட ஒரு டைப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருந்திருக்குது. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. யாரு? பிஜேபி புரிஞ்சுக்கிச்சு.
BJP, RSS.
அப்போ புரிஞ்சுக்கிச்சு, தெளிவாக இருந்தது பிஜேபி. அதுக்கு தகுந்தாப்புல அன்எக்ஸ்பெக்டடாக மேடம் இறந்துட்டாங்க.
ம்.
ஸோ இறந்த உடனே
அ அதேபோல இவங்க ப இவங்க பரப்பன அக்ரஹாரத்தில இருக்கும்பொழுது தான் எம் என் நடராசன் அவர்களும் வந்து காலமானார்.
ஆமாம் காலமானார். அதாவது ஜெயலலிதா இறந்த உடனே சசிகலா வந்து சிஎம் ஆகிறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
அப்போ தான் அடிக்குது பிஜேபி தலையிலேயே. என்ன பண்ணுறாங்க, அப்பயே சசிகலா வந்து ஜெயலலிதா கொஞ்சம் வீக்காக இருக்கிறப்பே காங்கிரஸை கொண்டாண்டாங்க. இப்போ ஜெயலலிதாவே இல்லாத ஒரு பட்சத்தில் சசிகலா சிஎம் ஆனா காங்கிரஸ் தான் முழுக்க முழுக்க ஏடிஎம்கே அண்டு காங்கிரஸுங்கிறது பெரிய டைப் ஆயிரும், தமிழ்நாட்டில் நம்மளுக்கு வேலையெல்லாம் போயிடும்.
ஆ வெற்றிடம் இல்லாம போயிடும்.
ஸோ அதனால தெளிவாக என்ன பண்ணிடுச்சு பிஜேபி, சசிகலாவை ஒன்றும் இல்லைன்னு பண்ணிடுச்சு.
ம்.
இந்த சேம் சூழ்நிலை தான் இப்போ வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த ஆடியோவுடைய சாராம்சம். என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக விஜய் வந்துடுவார். அவர் முழுக்க முழுக்க அதில் இன்னொரு வார்த்தை கூட, அந்த கிறிஸ்டின் மிஷனரிஸ் சோனியா காந்தி இத்தாலி இந்த டீமுக்காக அவர் வர்றாரு விஜய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க.
ம். ம்.
என்ன இவங்கெல்லாம் இவங்களெல்லாம்காக வர்றாரு விஜய், பிஜேபி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையுமே சொல்கிறாங்க. கொள்கை ரீதி கொள்கை எதிரின்னு சொல்கிற அளவுக்குலாம் இனிமேல் யாரும் சொல்லவே கூடாது, விடவே கூடாதுங்கிற ஒரு வார்த்தையை வந்து. ஸோ இந்த ஆடியோ பார்க்கும்போது நம்மளுக்கே பயமா இருக்கு. கண்டிப்பாக விஜயோடைய எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் தோணுது. ஏன்னா அந்த ஆடியோவில் முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைலாம் வருது, அதெல்லாம் ஒன்றுமே நம்மளுக்கு தெரியல.
ம்.
அந்த ஆமாம் அந்த ஆடியோட லாஸ்ட்ல ஹிந்தியில் சில வார்த்தைகள் சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரில. அது என்னன்னா இந்த ஆடியோவை எல்லா இடத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல வர்றாங்களா இல்லை என்ன சொல்ல வர்றாங்கன்னா தெரியலன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல ஆர்எஸ்எஸ் ஸ்லோகனா?
ஸோ என்னன்னு தெரியல, ஒரு விஷயம் தெரியல.
தெரியல.
பட் இது வந்து பெரிய ரீச்சாக இருக்குது, நல்லாவே இருக்குது. என்ன காரணம்னா ஏற்கனவே பல முறை சொன்னது தான், நம்ம சிறுபான்மை வாக்குகளை பிரிக்கிறதுக்கு திமுகவுடைய பெரிய பலமான விஷயத்தை பிரிக்கிறதுக்கு தான் விஜயோடைய வேலையாக இருக்குது. அது ஒரு பக்கத்து போயிட்டு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம இந்த ஜனநாயகன் விஷயம் கூட அவர் பேசல, ஆனா காங்கிரஸ் பேசிக்கிட்டே இருக்கு.
ராகுல் காந்தியே வந்து குரல் குடுத்துட்டாரு.
ராகுல் காந்தி போடுறாரு போடுறாரு சம்பந்தம் இல்லாம ஜோதிமணி, சம்பந்தம் இல்லாம மாணிக் தாக்கூர், அவங்க எல்லாமே வாண்டனா போய் சப்போர்ட் பண்ற போது பல விஷயங்கள் வந்து இந்த ஆடியோல வர்றதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட பல சந்தேகத்தை ஏற்படுத்தும்.
ஜனநாயகன்ற பேர் போட்டே சொல்ட்டாரு. ம்.
சரியான ஒரு டைம்ல இந்த ஒரு ஆடியோ வந்திருக்குது தான் நான் பார்க்குறேன் அது. பட் இன்னொரு விஷயம், அவர் வந்து முழுக்க முழுக்க விஜயை வந்து காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. பட் ஆனா பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய டீமுடைய ஒரு ஒரு தலையாய எண்ணமா என்ன இருக்கு, விஜய் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
அது அவங்க நினைக்கும் பட்சத்தில் இந்த விஜய் விஷயம், அதாவது சிபிஐ விஷயத்துல கண்டிப்பா ஒரு கடுமையான பின்விளைவுகள் விஜய்க்கு எதிராக இருக்கும் அப்படிங்கிறத நல்லாவே தெரியுது இந்த விஷயத்தை பார்க்கும்போது.
அதுல இன்னொரு அம்சமும் பார்க்க வேண்டியது இருக்கு சார். அந்த ஆடியோல இன்னும் சொல்லப்போனா, இனி தமிழ் மண்ணுல யாரும் வந்து கொள்கை எதிரி பாஜக அப்படின்ற இதெல்லாம் இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் மோடிக்கு முக்கியம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஆன்டி மோடிங்கிற அந்த இத வந்து நாங்க மைல்ட் ஆக்கிருவோம். தி இப்ப ஏடிஎம்கே திமுக எதிர்ப்புல தான் பிரதானமா இருக்கும். இப்ப தமிழக வெற்றி கழகமும் திமுக எதிர்ப்புல தான் பிரதானமா இருக்கு. ஆனால் இருபத்தி ஒன்பதுல அந்த மாரி நாங்க வந்து பிஜேபிய வந்து கொள்கை எதிரி, பிஜேபி நாங்க வரவிட மாட்டோம். கால் ஊன்ற விடமாட்டோம். அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன்ல இருந்து நாங்க மைல்ட் ஆக்கிருவோம். அப்படிங்கிற ஒரு இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமா, இல்லை நீங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்றப்பே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ராகுல் காந்திக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது அவரு. நீங்க அதுதாங்க பெரிய மைனஸாவே நான் பாக்குறேன். விஜயோடைய விஜய் வரு வரும்போதே ஏன் இந்த ஒரு வார்த்தை அவர் பேசினாரு, என்ன விஷயம்? அவரு அதிமுக திமுக எதிரான ஒரு ஃபோர்ஸ் தமிழ்நாட்டில், அவ்வளவுதான். எடுத்தோடனே போய் பிஜேபி இந்த விஷயங்கள் திமுக இப்படிங்கிறதெல்லாம் எடுத்தோடனே பேச ஆரம்பிச்சது அவர் யாருடைய பேக்கிங்ல அவர் இந்த வார்த்தையெல்லாம் சொன்னாரு? கண்டிப்பா அவருக்கு இந்த விஷயம் எல்லாம் பெருசா தெரிஞ்சிருக்காது. இப்ப அவர் நடந்துக்கிற முறையெல்லாம் பார்க்கும்போது யாரோ ஒரு பேக்கிங்ல இருக்காங்கன்னு எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வந்துடுது இல்ல. நீங்க கண்மூடித்தனமான திமுகக்கு எதிரான ஒரு விஷயம். ஸோ ஒருவேளை காங்கிரஸில் ஒரு தரப்பு கூட அவரை வந்து கையில எடுத்து திமுகவை வீக் ஆக்குறாங்களா? ஒரு காலத்துல பிஜேபியோட பி டீம்னு நினைச்சதை பாக்குற போது இந்த ஆடியோவை பாக்குறப்போ ஒரு காங்கிரஸுடைய பி டீம் மாதிரி தெரியுது.
ம்.
அந்த ஆடியோ அந்த மாதிரி ஒரு கொண்டு போகுது. எப்படி இருக்குது, காங்கிரஸோட பி டீம் அவரு, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்க இதே கொள்கை ரீதியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா திமுக தான். இந்த ஆடியோல உள்ள விஷயத்தை பார்க்குறா திமுகவும் அதே மாதிரி தானே. நீங்க நல்லா ஆன்டி ஹிந்து அப்படின்லாம் ஒரு ப்ரொபகண்டா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆன்டி மோடி, ஆன்டி நேஷனல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலையும் அவருக்கு திமுகவுக்கும் இதெல்லாம் பொருந்தும். சில விஷயங்கள் முழுக்க முழுக்க திமுகன்னு சொல்ல முடியாது, சில விஷயங்கள் பொருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா திமுக வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் ஒரு கொள்கை ரீதியான சில முடிவுகள் எடுத்து ஒர்க் பண்ணுது. விஜய் வரும்போதே இப்படி ஒரு சூழ்நிலையில வர்றாரு. அதுதான் இப்ப பிரச்சனையே. ஒரு தன்னை ப்ரூவ் பண்ணி ஒரு ஸ்ட்ரென்த்தை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் யார் நண்பர் யார் எதிரின்னு அவர் சொல்லலாம். எடுத்தோடனே இவங்க தான் எதிரி எனக்கு திமுகவும் பிஜேபியும் தான் எனக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அது வந்து அவருக்கு ஒரு பெரிய மைனஸா இப்ப இருக்கிறதா நான் பார்க்கிறேன். நான் கண்டிப்பா நம்ம அவர் ஏற்கனவே ஆட்டோமேட்டிக்கா கரூர் சம்பவத்துல மாட்டிக்கிறார். இந்த ஆடியோலாம் வர்றதுனால ஆர்எஸ்எஸ் பிஜேபிங்கிறதெல்லாம் இல்லை, இது முழுக்க முழுக்க விஜயோட முட்டாள்தனமான ஒரு காலதாமதம், ஒரு ஏற்பாடு எல்லாமே சரியா இல்லை. இந்த மாதிரி விஷயங்களுக்காக நடந்தது ஒரு முழுக்க முழுக்க விபத்து. இந்த விபத்துக்கு காரணம் அவர் தான். சம்பவம் ஏ ஒன் இவர் தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுங்களேன். ஆனா இதை வச்சு பிஜேபி அவர் முடிச்சு விடணும் அப்படின்னு நினைக்குது. ஆனா உண்மையிலேயே திமுக கூட இந்த அளவுக்கு இல்லைங்க அவருக்கு.
ம்.
நீ நல்லா பாருங்களேன், அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவரை ஃப்ரீயா விட்டுருச்சு பிஜே திமுக.
அதுக்கு அ அ அதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. திமுக ஏன் சும்மா விட்டுச்சு அப்படின்னா, அவரு நாமளே திமுகவே வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு அ நாமளே சூழ்நிலைய ஏற்படுத்தி குடுத்துருவோம். இப்படி ஒரு நெருக்கடி குடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு சிம்பத்தி ஒண்ணு கிரியேட் ஆகும். இரண்டாவது அவர் ஏடிஎம்கே உடன் கூட்டணி வைப்பதற்கும் சான்சஸ் இருக்கு அதன் மூலியமா.
இல்லை, அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிருக்கலாமே. அக்யூ நானா சொன்னேன், அவர் அக்யூஸ்ட். சம்பவம் நடந்துருச்சு, நெக்லிஜென்ஸ் முழுக்க முழுக்க இவங்களுடைய கையாளத்தனம் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏற்பாட்டாளர்களுடைய குளறுபடி. தாராளமாக அரெஸ்ட் பண்ணிருக்கலாமே அன்னைக்கு. அட்லீஸ்ட் நானே சொன்னேன், விஜயை விட்டுருங்க, அவர் விஐபிங்க, அவருக்கு வந்து எதுவும் தெரியாது, வந்தார் பேசிட்டு போனார். ஸ்பாட்ல இருந்த நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், மதியழகன் எஃப்ஐஆர் போட்டீங்கல்ல, அவங்கள போ அரெஸ்ட் பண்ணிருக்கணுங்கிற நான். ஏன் நீங்க பின்விளைவு இருக்கட்டும், அரசியல் பண்ணட்டுங்க, அதெல்லாம் ரைட். இப்போ அரசியல் பண்ணாமையா இருக்காரு அவரு? நீங்க நாற்பது நாள் கழிச்சு சதின்னு சொல்லி இல்லைங்க ஆடியோ போட்டாரு, வீடியோ போட்டாரு. சிபிஐக்கு போனாங்க, சிபிஐ போனா சிபிஐ போனா நீதி வெல்லும்ங்கிறாரு. ஸோ நீங்க அதுல வந்து ஆரம்பத்திலே அடிச்சிருக்கணும். அது இவங்கெல்லாம் சொல்லி அடிக்கிறதுக்கு முன்னாடியே அடிச்சிருக்கணும் திமுக. நீ என்னைய வந்து முழுக்க முழுக்க நீ எதிரி, அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு வர்ற, உன்னை எப்படி விடுவேன் நான்? இதே ஜெயலலிதா இருந்தால் விட்டுருப்பாங்களா?
ம்.
அண்ணா திமுக தான் என்னுடைய அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண விட்டுருப்பாரா?
ம்.
ஜெயலலிதா விட்டுருப்பாங்களா?
இல்ல முதல்ல அவங்க அம்மா அம்மையார் ஜெயலலிதா உயிரோட இருந்தா கட்சிய துவங்கி இருக்க மாட்டாரு.
பர்சனலா இல்லை, அதுதான் நான் சொல்றேன். நீ அந்த இதுல திமுக வீக்குன்ற நான்.
அப்படின்னு. ம். இல்ல ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ஜனநாயகவாதி.
நீங்க பிஜேபி கூட இறங்கி அடி.
எல்லாருக்கும் இடம் குடுக்கக்கூடியவர்.
ஏங்க ஜனநாயகம்னா சரிங்க, இல்லாத ஒரு சம்பவத்தை செந்தில் பாலாஜி அக்யூஸ்ட்னு சொல்லிட்டே இருக்காங்களேங்க, அதுக்கு என்னங்க அது அர்த்தம்?
அவரு ம்.
நடந்த சம்பவம் விபத்துங்கிறது ஊருக்கே தெரியும். ஆனா இவர் தான் சதி பண்ணாரு அப்படி இப்படின்லாம் பேசுனாங்களே, அவங்க சும்மா இருந்தா ரைட்டுங்க. அவங்களும் ரொம்ப கடுமையான விமர்சனம் வேற மாதிரிலாம் பண்ணாங்க.
தனிநபர் தாக்குதல் இல்ல அது. முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியோட சதின்னு பேசுனாங்கல்ல, அதுக்குக்காக ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கணும்ல திமுக. அதுக்கு நான் சொல்றேன், நான் அது குறையா சொல்லல, பண்ணிருக்கணும். அப்பதான் ஒரு பயம் இருக்குங்க. இப்ப அந்த ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, மோடிக்கு எதிராகவோ பிஜேபிக்கு எதிராக இன்னொருத்தர் உருவாகக்கூடாது, ஆரம்பத்திலே காலி பண்ணணுங்கிறாங்கல்ல.
ம். எஸ் எப்படி சசிகலா அம்மையார் வந்து லாபி பண்ணி காங்கிரஸ் இங்க வர வைக்கலாம்னு இருந்தாங்களோ.
ஆஹ் அப்படிங்கிறப்ப திமுகவும் அதை நினைச்சிருக்கணும், திமுகவும் நினைச்சிருக்கணும். சரி, விஜய்னு ஒரு நபர் நம்மளுக்கு எதிராக ஆரம்பிக்கிறாரு, இது ஒரு சான்ஸ் அப்படின்னு அவங்க அடிச்சிருக்கணும்ன்ற நான்.
ம். ம்.
இந்த எண்ணம் அவங்களுக்கும் இருக்கணும். அரசியல்ல நீங்க ஜனநாயகம் அது இதெல்லாம் நினைச்சிட்டு பண்ண முடியாது.
ம்.
ஐக்கியம் அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை.
இப்ப இந்த கூறுகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இல்ல. திராவிட முன்னேற்ற கழகமும் பிஜேபி வரக்கூடாதுன்னு தான் சொல்லுது. இங்க மதவாத சக்தி வந்து வந்து வேரூன்றக்கூடாதுன்னு இருக்கு. ஒவ்வொரு இஷ்யூவும் பிஜேபிக்கு எதிரான இதுல தான் கையில எடுக்குறாங்க. அவங்களும் காங்கிரசுடன் கூட்டணியில தான் இருக்கிறாங்க. சுமக்குறாங்க காங்கிரஸ அப்படின்ற ஒரு இதுதான் இருக்கு. அப்ப ஏன் தி திமுக மீது ஏன் வந்து பிரதமர் மோடி இப்படி ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை? இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் அவர்களுடைய இந்த நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டின் போது அ உள்துறை அப்போதைய வ அமைச்சராக இருந்தவர், பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து மரியாதை செலுத்தினார்.
பாதுகாப்பு
முன்னாள் தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட வந்து மரியாதை செலுத்தினார், சமாதிக்கு போயி. அப்போ பிரதமர் மோடி கிட்ட திரு மு க ஸ்டாலின் ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல தான் இருக்காரு. அவர்ட்ட ஒரு இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கிறாரு அப்படின்னு அவர் அதெல்லாம் வச்சிருக்காரு. பட் ஆனா அவரும் காங்கிரஸ கையில சுமக்க தான் செய்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் நீங்க சொன்ன ஒரே விஷயம்தான். திமுக சாஃப்டா இருக்கு. நீங்க கவர்னர் இஷ்யூவாக இருக்கட்டும், இது இப்போ இருபதாம் தேதி அசம்பிளி, நீங்கள் கவர்னர் உரையோடு தான் ஆரம்பிக்க போகிறோம். புரோட்டோக்காலை அதை மெயின்டைன் பண்ணுறோம். நியாயமான விஷயங்களுக்கு பண்ணிகிட்டே இருக்குது திமுக. தான் சொல்றேனே, நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஜனநாயகம்ங்கிற அடிப்படையில் நம்ம ஒரு ஆளுங்கட்சி, நம்மளுக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கு அப்படின்னு நினச்சி பண்ணுறாங்க அவங்க. கண்மூடித்தனமாக இல்லைங்கிறேன் நான். கண்மூடித்தனமாக பிஜேபிக்கு எதிரான ஒரு விஷயம்னா கண்டிப்பாக இடி வந்தப்ப அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, விட்டுருக்க மாட்டாங்க. சிபிஐ விட்டுருக்க மாட்டாங்க, சிபிஐ வரக்கூடாதுன்னு இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாமே. திமுக சாப்பிட்டா தான் நினைச்சிட்டு இருக்கு. பிஜேபிக்கும் இது தெரியும், திமுக இந்த மாதிரி இல்லை, கண்மூடித்தனமா நம்மளை எதிர்க்கல, கொள்கை ரீதியாகவும் ஒவ்வொரு இஷ்யூ பேஸ்ல பிஜேபியை எதிர்க்கிறாங்க, அதுல மாற்றமே இல்லை. பட் கண்மூடித்தனமா இல்லைல்ல, இவர் பேசுறது வேற மாதிரி இல்லை.
இல்ல அப்போ மைனாரிட்டி மைனாரிட்டி பிஜேபிக்கு நாளை வந்து நிதிஷ்குமாரோ இல்ல சந்திரபாபு நாயுடுவோ ஒருவேளை நாளைக்கு பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு எம்பி ஸ்டாலின் வச்சிருக்காரு.
இல்லை இல்லைப்பா, அவங்க என்ன
நாளைக்கு அவர் அறிவாலயத்துக்கு கூட நம்ம போலாம். இல்ல ஆழ்வார்பேட்டையிலேயே அவர் வீட்டுல போய் நம்ம ஆதரவு கேட்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குமா பிஜேபிக்கு?
இருக்கலாம் இருக்கலாம். பட் ஒன்றும் இல்லை, கேம் ஒன்றும் இல்லை. டெல்லிக்கு ஒரு நாள் வந்துட்டு போனார் யாரு? விஜய். நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா செலவு.
ஓ!
அவருக்கு வேற மாதிரி ஃபண்டு வருதுன்னு நினைக்குது பிஜேபி. நீங்க எத்தனாயிரம் கோடியே இருக்கட்டுங்க அவங்கள்ட்ட, நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரே நாள் செலவு. நான் சொல்ல டூ அண்ட் ஃப்ரோ மட்டும், ஃப்ளைட்டுக்கு வந்துட்டு போறது மட்டும். இதெல்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கா இல்லையா?
இதுதான் விஷயம். தனி விமானத்துல போறீங்க, பதிமூணு பேர் தான் போகலாம். பட் அன்னைக்கு எட்டு எட்டு பேர் போயிருக்கீங்க. முதல் நாள் போயிட்டீங்க, அடுத்த நாள் மதியானம் வந்துட்டீங்க. நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்றீங்க. நீ பெரிய பெரிய ஆட்கள் கூட அதெல்லாம் இல்லை, புரியுதுங்களா? ஸோ அவங்க என்ன நினைக்குது, வேற யாரோ அவருக்கு ஃபண்டிங் பண்றாங்க, அவர் அரசியலுக்கு கொண்டாந்ததே வேற யாரோ, அவருடைய நோக்கமே வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது பிஜேபியோட குற்றச்சாட்டா இருக்கு.
ம்.
இது காலம் தான் பதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்க.
சோ அப்ப அவர் மிஷனரியால் இயக்கப்படுகிறார் என்ற ஒரு பிரதானமான குற்றச்சாட்டு.
இயக்கப்படுகிறான்னு பிஜேபியும் ஆர்எஸ்எஸ் நினைக்குது. இந்த விஷயத்துல தான் சொல்றேன், நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்கிறதுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்லையும் சோசியல் மீடியாலையும் ஒரு தகவல் வெளியே வருது.
ஓகே. ம்.
எவ்வளவு பெரிய நபரா இருந்தாலும் கூட இப்படி செலவு பண்ண மாட்டாங்கல்ல. ஏன் உனக்கு
இல்ல மாநாட்டு செலவே யார் பண்றாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்குமே வெளிப்படை தன்மை இல்ல.
கேள்வி யாரு இல்ல
ஒவ்வொரு மீட்டிங்க்கும் யாரு செலவு பண்றாங்க? என்ன கட்சியில என்ன வரவு செலவு? அது வந்து பொதுப்படையில இல்ல, வெளிப்படையில இல்லங்கிற ஒரு விமர்சனம் தொடர்ந்து முன் விஜய் மீது முன்வைக்கப்படுகிறது.
தொடர்ந்து இருக்கு.
நீங்க என்ன மாற்று கருத்து?
அதுதான் அதுதான் சொல்றேன். ஆமாம், அதுதான் விஷயம். புரியுதுங்களா? நீங்க எந்த மாதிரி விஷயம்தான். அதனால திமுகவுக்கும் இவருக்கும் நிறைய மாறுபாடு இருக்கு. இவற்றை ஆரம்பத்திலேயே வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை ஆரம்பத்திலேயே. ஏன்னா ராகுல் காந்தியோடைய சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது விஜய் வந்து காங்கிரஸுடைய பி டீமான்னு தோணுது எனக்கு.
ம்.
ஏங்க நீ அவர் சதின்னு சொல்றாரு, திமுக தான் தீய சக்தின்னு சொல்றாருங்க.
ம்.
அவருக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க காங்கிரஸ்.
ம். இல்ல காங்கிரசினோட பி டீம்னா மக்கள் வந்து தப்பா புரிஞ்சுக்கலாம். ராகுல் கைப்பாவையா இருப்பாருன்ட்டு.
இல்ல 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 இல்ல
காங்கிரஸ்லயே பல பிரிவுகள் இருக்கு.
இல்ல நான் சொல்றேன். நான் ராகுல் காந்தி வந்து இல்ல காங்கிரஸ் வந்து நாளைக்கு ஒரு நாள் அவர் பயன்படுத்திக்கலாம்னு இப்பயே அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு, கண்மூடித்தனமா.
ம். ம்.
ஏன் கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கு. திமுகவை தீய சக்தின்னு ஒரு டிக்ளேர் பண்றாரு அவர். யாரு? விஜய். அப்ப இவங்க என்ன பண்ணணும்? நீங்க காங்கிரஸ் வந்து ஒரு தீய சக்தின்னு வந்து ஒருத்தர் சொல்றாருங்க, அவரோட திமுக கூட்டணி வைத்தா நீங்க ஏத்துக்குவீங்களா? பிரபாகரன் படம் உள்ள ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்க போக மாட்டாங்கிறீங்க. பிரபாகரனுடைய விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுடைய படம் பொறிக்கப்பட்ட ஒரு இன்விடேஷன் உள்ள ஒரு நிகழ்ச்சி, மதிமுகவோட நடைப்பயணம் துவக்க விழா, நீங்க போல.
மதிமுகவினுடைய பேரணி.
ஸோ உங்களை வந்து தீய சக்தின்னு சொல்ற ஒரு நபருக்கு நீங்க வந்து உறவு வச்சுக்கிறீங்க, அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னா என்ன உங்களுடைய அரசியலுங்கிற நான் இதை தான் நான் சொல்றேன். நான் இது காங்கிரஸ், இது திமுக இந்த விஷயத்துல ரொம்ப சாஃப்டா இருக்கு. என்னை பொறுத்தவரை வேணும்னா நீங்க வெளியே போறதுன்னா போங்க, நாங்களாம் அனுப்ப மாட்டோம்னு ஒரு எண்ணத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
நிச்சயமா சார். விஜய் அவர்களுடைய இந்த அரசியல், குறிப்பாக இந்த சிபிஐ விவகாரத்தில் பாஜக, ஆர்எஸ்எஸ் சும்மா விடாது. எப்படி அம்மையார் சசிகலாவை ட்ரீட் பண்ணாங்களோ, அதே போல தான் விஜய்க்கும் நேரிடும். இருபத்தி ஒன்பதுல அவர் எப்படியாவது காம்ப்ரமைஸ் ஆகணும். அப்படி இல்லாட்டி அரசியலில் இருந்தே அவர் வந்து அப்புறப்படுத்துவதற்கான வேலைகளை பாஜக, ஆர்எஸ்எஸ் செய்யும் என்கிற கருத்துப்பட உடைய நீங்க கருத்துப்பட சொல்லியிருக்கீங்க.
அகற்றப்படுவார்.
அந்த ஆடியோ சம்பந்தமான அந்த பின்னணி அரசியலையும் ரொம்ப தெளிவா விளக்கியமைக்கு மிகுந்த நன்றி.
நன்றி நன்றி.